விஜயதாச ராஜபக்ஷ நேற்றைய தினம் சபையில் கடுமையான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதில் பிரதானமாக அவர் சுட்டிக்காட்டியிருந்த ஒரு விடயம்தான், 22வது திருத்தம் நிறைவேற்றப்படாவிடின் நாடு இரண்டு யுகத்துக்கு சென்றுவிடும் என்ற ஒரு எச்சரிக்கையினை அவர் கூறியிருந்தார். அதனிடத்தில் தமிழன் பத்திரிகையில் அந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. சர்வதேசத்துக்கு அஞ்சி சட்டம் இயற்றப்படவில்லை என்ற கருத்தினை அவர் முன்வைத்திருக்கிறார். இப்போது இருக்கிற நிலையில் இவர்கள் சிலருக்கு என்ன நடக்கிறது, நாட்டினுடைய பிரச்சனை என்ன, மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, சர்வதேசத்தினுடைய நிலைப்பாடு என்ன, எதுவுமே தெரியாத நிலையில் இவர்கள் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற முறைமையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க வேண்டுமாயின் உறுப்பினர்கள் கண்களை திறந்து சிந்தித்து செயற்படுங்கள். மீண்டும் உறுப்பினர்களுக்கு வீதியில் பயணிக்க முடியாத சூழ்நிலை உருவாகக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அந்த தவறை செய்ய வேண்டாம் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ சபையில் கோரிக்கை விடுத்திருந்தார்.
මන්ත්‍රීතුමාලට මං ආරාධනා කරනවා ඇස් අරින්න මොලේ පාවිච්චි කරලා කල්පනා කරලා බලන්න, නැවතත් අර අඳුරු යුගයට මන්ත්‍රීවරුන්ට පාරට බහින්න බැරි යුගයක් තිබුණා.
இவரும் சேர்ந்துதான் 20 திருத்தத்துக்கு வாக்களித்தார். இதனை நாங்கள் ரகசியமாக வைத்துக் கொள்வோம். இப்போது நேற்றைய தினம் விஜயதாச ராஜபக்ஷ என்ன சொன்னார் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம்.
මන්ත්‍රීවරුන්ට මගුල් ගෙදරක යන්න බැරි කාලයක් තිබුණා.
அதாவது பல்வேறு சந்தர்ப்பங்களில் அரசியல் கட்சிகளின் தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய 22வது அரசியலமைப்பு திருத்த வரைவு தயாரிக்கப்பட்டது.
ඒ තත්ත්වය උදා කරන්න ඒ අපරාධය මේ සභාව ඇතුලේ කරන්න එපා කියලා මං කාරුණිකව ඉල්ලා සිටිනවා.
எனினும் இதன் போது சில சில விடயங்களுக்கு இணக்கம் தெரிவிக்காத தரப்பினரும் இருந்தார்கள்.
පාර්ලිමේන්තු ක්‍රමය ආරක්ෂා කරගන්න ඕන නම් කරුණාකරලා ගරු මන්ත්‍රීතුමාලට මං ආරාධනා කරනවා ඇස් අරින්න මොලේ පාවිච්චි කරලා කල්පනා කරලා බලන්න, නැවතත් අර අඳුරු යුගයට මන්ත්‍රීවරුන්ට පාරට බහින්න බැරි යුගයක් තිබුණා.
குறிப்பாக 19வது திருத்தத்தில் இருப்பது போன்றோ நாடாளுமன்றத்தை 4 வருடங்களுக்கு பின்னர் கலைக்க வேண்டும் என ஒரு தரப்பும், 20வது திருத்தத்தில் இருப்பது போன்றோ 2 வருடங்களுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என மற்றொரு தரப்பும் கூறினர்.
මන්ත්‍රීවරුන්ට මගුල් ගෙදරක යන්න බැරි කාලයක් තිබුණා.
மேலும் இரட்டை குடியுரிமை கொண்டவர்களும் உறுப்பினர்களாக இருக்க முடியும் என்பதை தக்க வைக்க வேண்டும் எனவும் கூறினர்.
ඒ තත්ත්වය උදා කරන්න ඒ අපරාධය මේ සභාව ඇතුලේ කරන්න එපා කියලා මං කාරුණිකව පාර්ලිමේන්තු ක්‍රමය කරගන්න ඕන නම් කරුණාකරලා ගරු මන්ත්‍රීතුමාලට මං ආරාධනා කරනවා ඇස් අරින්න මොලේ පාවිච්චි කරලා කල්පනා කරලා බලන්න, නැවතත් අර අඳුරු යුගයට මන්ත්‍රීවරුන්ට පාරට බහින්න බැරි යුගයක් තිබුණා.
ஆனால் இவை ஒவ்வொரு உறுப்பினர்களும் முன்வைத்த யோசனைகள். எனினும் 43 கட்சித் தலைவர்களும் 4 நாட்களாக பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து விடயங்களை ஆராய்ந்து இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட வரைவையே நான் நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருக்கிறேன். 22வது திருத்தத்துக்கு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லாது 3ல் 2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிக் கொள்வதற்காக உயர்நீதிமன்றம் முன்வைத்துள்ள 5 திருத்தங்களையும் நாங்கள் கொண்டு வருவோம்.
මන්ත්‍රීවරුන්ට මගුල් ගෙදරක යන්න බැරි කාලයක් තිබුණා. ඒ තත්ත්වය උදා කරන්න ඒ අපරාධය මේ සභාව ඇතුලේ කරන්න එපා කියලා මං කාරුණිකව පාර්ලිමේන්තු ක්‍රමය ආරක්ෂා කරගන්න ඕන නම් කරුණාකරලා ගරු මන්ත්‍රීතුමාලට මං ආරාධනා කරනවා ඇස් අරින්න මොලේ පාවිච්චි කරලා කල්පනා කරලා බලන්න, නැවතත් අර අඳුරු යුගයට මන්ත්‍රීවරුන්ට පාරට බහින්න බැරි යුගයක් තිබුණා.
அத்துடன் 22வது திருத்தத்தின் நோக்கம் மாறாது சில திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். அவையும் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அதற்கமையவே 22வது திருத்தத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்தோம். மாறாக தான் தோன்றித்தனமாகவோ அல்லது தனிப்பட்ட குழுவினரின் நோக்கத்துக்காகவோ 22வது திருத்தம் கொண்டு வரப்படவில்லை. மக்கள் கோருவதும் அவர்களுக்கு என்ன தேவை என்பதையும் அறிந்து சர்வதேசத்திடமிருந்து வரும் அழுத்தங்களை குறைப்பதற்குமே 22வது திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது.
උදා කරන්න ඒ අපරාධය
நாங்கள் எங்களுடைய மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவே சட்டத்தை உருவாக்குகிறோம்.
කියලා මං පාර්ලිමේන්තු ක්‍රමය ආරක්ෂා කරගන්න ඕන මන්ත්‍රීතුමාලට මං ආරාධනා කරනවා මොලේ
மாறாக சர்வதேசங்களுக்கு அடிபணிந்து அவர்களை கஞ்சி நாங்கள் சட்டங்களை கொண்டு வரவில்லை என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இலங்கைக்கு வழங்கப்படும் GSP வரிச்சலுகையை நிறுத்த வேண்டும் என 500க்கும் மேற்பட்ட வாக்குகளால் ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்றத்தில் யோசனை ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
අඳුරු යුගයට තිබුණා.
அவை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஒருவேளை நடைமுறைக்கு வந்தால் எங்களுடைய ஆடை தொழிற்சாலை உள்ளிட்ட தொழில்துறை முற்றாக சீர்குலைந்துவிடும்.
මේ සභාව
எங்களுடைய பொருளாதார நெருக்கடிக்கு உதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் சர்வதேச நாணய நிதியம், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை போன்றன நிதியமைச்சை விட நீதி அமைச்சுடனே அதிக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கின்றன.
කරගන්න ඕන අරින්න
இதன் போது 22வது திருத்தத்தை எப்போது கொண்டு வருவீர்கள்? பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றமாக ஜனநாயக லட்சணை கொண்ட சட்டமூலத்தை எப்போது கொண்டு வருவீர்கள்?
මන්ත්‍රීවරුන්ට පාරට බහින්න බැරි යුගයක් මන්ත්‍රීවරුන්ට මගුල් ගෙදරක යන්න බැරි කාලයක් තිබුණා.
ஊழலுக்கு எதிரான சட்டத்தை எப்போது கொண்டு வருவீர்கள் என்றே கேள்வி எழுப்புகிறார்கள். இந்த நிலையில் நாட்டில் எரிபொருள், எரிவாயு வரிசைகள் இல்லாதமையினால் நாடு சாதாரண நிலைமைக்கு திரும்பியுள்ளதாக பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
පාර්ලිමේන්තු ක්‍රමය ආරක්ෂා කරගන්න ඕන නම් කරුණාකරලා මන්ත්‍රීතුමාලට මං ආරාධනා ඇස්
ஆனால் ஒரு கப்பல் தாமதமாகினால் மீண்டும் எரிபொருள் வரிசை உருவாகினால் மக்கள் எவ்வாறான பதிலை வழங்குவார்கள் என்பதை மக்கள் பிரதிகள் புரிந்து கொள்ள முடியும். மக்களின் தேவைகளை புரிந்து கொள்ளாது செயற்படுவதற்கு முற்பட்டால் முழு நாட்டு மக்களும் அதன் பிரதிபலனை அனுபவிக்க வேண்டி ஏற்படும். இந்த 22வது திருத்தம் கட்சிக்காகவோ கட்சி உறுப்பினர்களுக்காகவோ அல்லது வேறு நோக்கங்களுக்காகவோ கொண்டு வரப்படவில்லை. மாறாக நாட்டுக்காகவும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவே இந்த யோசனை கொண்டு வரப்பட்டது. எனவே நாடாளுமன்ற முறைமையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க வேண்டுமாயின் கண்களை திறந்து மூளையை பயன்படுத்தி செயற்படுங்கள். மீண்டும் உறுப்பினர்களுக்கு பாதைக்கு இறங்கி பயணிக்கும் சூழ்நிலை உருவாகும். அந்த தயாரை செய்ய வேண்டாம். எனவே அப்ப உறுப்பினர்கள் யாருக்கும் பாதையில் இறங்கி செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும்.
බැරි කාලයක් තිබුණා.
அந்த தவறை செய்ய வேண்டாம் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் ஒவ்வொருவரும் செயற்பட வேண்டும் என்ற கருத்தினை அவர் முன்வைத்திருந்தார். உண்மையிலேயே விஜயதாச ராஜபக்ஷ நேற்றைய தினம் இந்த கருத்தினை தன்னுடைய கருத்தாக